ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் சாதம், சாம்பார், கருவாடு தொக்கு அது வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
சாம்பார் வைக்க தேவையான பொருள்லாம் பார்க்கலாம் வாங்க.
பாருங்கள், பருப்பு வேக வச்சு வச்சுருக்கிறேன். நூறு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கிறேன். இந்த பருப்பில் வந்து இப்போது
இப்போ பாருங்கள், நான் அஞ்சு பேருக்கு தேவையான அளவுக்கு சாம்பார் வைக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு புளி ஊற வச்சுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறுச்சுன்னா சரியாக இருக்கும்.
பாருங்க, சாம்பாருக்கு இங்கே பாருங்க பருப்பு வேக வச்சுக்கிட்டேன். இப்போ அதை கடைஞ்சிக்கலாம். கடைஞ்சி தாளிச்சு விடலாம் சாம்பார். சாம்பார் தாளிச்சு விடலாம். பாருங்க, சாம்பார் ரெடி பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பருப்பு கடைஞ்சி வச்சிருக்கிறேன். அதை விட தாளிக்கிறதுக்கு கடுகு எடுத்து வச்சிருக்கிறேன். சின்ன ஜீரகம், ரெண்டு பட்டை மிளகா, கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார், கத்திரிக்காயும் முருங்கைக்காவும் அரிஞ்சு வச்சிருக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றி தாளிக்கலாம் சாம்பார். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இப்போ கடுகு போட்டுக்கிறேன். ஜீரகம், சின்ன ஜீரகம் போட்டுக்கிறேன். ரெண்டு பட்டை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிறோம் ஃபர்ஸ்ட்டு. உப்பு கொஞ்சம் போட்டுக்கோ. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம்.
பாருங்க, நல்லா தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து காய் சேர்த்துக்கலாம்.
ஆமா.
கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் இங்கே பாருங்க, கத்திரிக்காவும் முருங்கைக்காவும். பாருங்க, நல்லா வதங்கிட்டு காய் இதுல. இப்போ பாருங்க, காயெல்லாம் பாருங்க அரை வேக்காடு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அது கூட வந்து நம்ம வந்து சாம்பார் பொடி, சக்தி சாம்பார் பொடி, அதுவும் இப்போ வீட்டில் அரைத்த மிளகாத்தூளும் ஒரு ரெண்டு டீஸ்பூன், இதில் ரெண்டு டீஸ்பூன், அதில் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்து கிண்டி விட்டுட்டு இப்போ பருப்பு எடுத்து ஊற்ற போகிறோம். இந்த பாருங்க, பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கிறேன், அதை எடுத்து ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சோண்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பாருங்க, சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். நம்ம ஊற வச்ச புளி இதை பாருங்க ஊறி போயிடுச்சு. இப்போ அது கூடயே நம்ம மாங்காவும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பதிலாம் பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த பாருங்க, சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பாருங்க, மாங்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி போட்டு தூவி தூவி இறக்கலாம். இப்போ வந்து சாம்பாருக்கு வந்து நம்ம வந்து தொட்டுக்க கருவாடு தொக்கு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். சாம்பாருக்கு கருவாடு தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, சின்ன வெங்காயம் செருவாக அரிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு தக்காளி, கடுகு எடுத்து வச்சுருக்கேன், சோம்பு எடுத்து வச்சுருக்கேன், கருவாடு ஆஞ்சி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிப்போம்.
ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு தண்ணி தெளிக்குது, அரை டீஸ்பூன் சோம்பு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கருவாடுல உப்பு இருக்கும். நம்ம வந்து வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துப்போம். கொஞ்சோண்டு எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்குச்சு. இப்போ வந்து ஒரு நாலு க பல்லு பூண்டை வந்து நசுக்கி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்ப்போம். இப்போ வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துப்போம். இப்போ வந்து தக்காளி சேர்த்துப்போம். இப்போ வந்து இது நல்லா வதங்கட்டும். இதை பாருங்க, நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதில் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துக்க போகிறோம். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். இப்போ இது கூட நம்ம வந்து கழுவி வச்ச கருவாடு சேர்த்துப்போம். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். நிறையா இல்லை, சும்மா ரவோண்டு ரவோண்டு தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா வேகட்டும்.
இந்த பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நம்ம லைட்டாக தான் தண்ணி தெளித்தோம், அதுலேயும் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ அவ்வளோதான். நான் இன்னைக்கு செஞ்ச சாம்பாரும் கருவாடு தொக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.